சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் அறுபத்தி நான்கு. பூவையின் திட்டமும் பூவிக்ரமன் பிரமிப்பும். வாழ்க்கையில் பணத்திற்கும் சரி, பதவிக்கும் சரி, உணர்ச்சிக்கும் சரி, எதற்குமே ஏற்றத்தாழ்வு உண்டு. அந்த ஏற்றத்தாழ்வுகளால் அடியோடு பாதிக்கப்படாதவன் யோகியாகிறான். அடியோடு பாதிக்கப்படுபவன் ஒன்று போகியாகிறான் அல்லது ரோகியாகிறான். சற்று பாதிக்கப்பட்டாலும் சமய சந்தர்ப்பங்களை உத்தேசித்து அவனின்று சட்டென்று விலகிக் கொள்கிறவன் விவேகியாகிறான். விளிந்தையின் மாடி அறையில் மங்கையர் இருவரையும் தழுவி உணர்ச்சிகளில் ஊசலாடிய ராஜசிம்ம பல்லவனும் அத்தகைய விவேகிகளில் ஒருவனாதனால் தனது உணர்ச்சிகளை ஓரளவு அடக்கிக் கொண்டு அவற்றிலிருந்து விடுபட்டு வெகு சீக்கிரம் சுயநிலை அடையவே அம்மங்கையரை தழுவிய தனது கைகளை எடுத்துக்கொண்டு அவர்களிடமிருந்து சிறிது விலகி நின்று அவர்களை உற்று நோக்கினான். ஆண்மகன் கைப்படாத போது தங்கள் உணர்ச்சிகளை அடியோடு காட்டாது இருப்பது பெண்களின் சுபாவம். ஆனாலும் தொட்டதும் துவண்டுவிடும் தன்மையும் அவர்கள் இயற்கை ஆகையால் ரங்கப்பதாகா தேவியும் மைவிழியும் அவனிடமிருந்து விடுதலை அடைந்ததும் உணர்ச்சிகளிலிருந்து விடுதலை அடையாத காரணத்தால் அவனை பார்க்க சக்தியற்று நீண்ட நேரம் நிலத்தில் கண்களை ஒட்டியே நின்றனர். மூவருக்கும் பேச விஷயங்கள் பல இருந்தும் பேசும் சக்தி இல்லாததால் மூவரும் பல வினாடிகள் மௌனம் சாதித்தே நின்றாலும் ஆண்மகனான ராஜசிம்மனை அந்த மௌனத்தை முதலில் கலைத்து, தேவி, நீ பயணப்படும் சமயம் வந்துவிட்டது என்று நினைக்கிறேன் என்றான். ராஜசிம்ம பல்லவனின் சொற்கள் அவன் உணர்ச்சிகளில் ஊடுருவி அவளை உலகுக்கு கொண்டு வந்ததால் அவள் மெல்ல தலை நிமிர்ந்து தனது பங்கைய விழிகளை அவன் முகத்தில் நாட்டி பவள இதழ்களை விரித்து, ஆம், கிட்டத்தட்ட மாலை நேரம் வந்து விட்டது, நானும் புறப்பட வேண்டும் என்றாள். ராஜசிம்ம பல்லவன் முகம் திடீரென கடுமைப்பட்டு விட்டதன்றி, அப்படியானால் அதற்கான ஏற்பாடு செய்யட்டுமா என்று குரலிலும் உணர்ச்சி வறண்டு கிடந்தது. ஏற்பாடுகள் என்று தனிப்பட ஏதும் வேண்டாம். சாளுக்கிய விக்ரமாதித்த மன்னர் என்னுடன் அனுப்பிய வீரர்களை நீங்கள் சிறைப்படுத்தாத வரையில் சகல ஏற்பாடுகளையும் நானே செய்து கொள்ள முடியும் என்றாள் ரங்கப்பதாகா தேவி அலட்சியத்துடன். உன்னுடன் வந்த வீரர்களை நான் சிறை செய்யவில்லை. அவர்கள் சுதந்திரத்துடன் தான் இருக்கிறார்கள்.
என்றான் rajasimhan. உங்களுக்கு இருக்கும் பரிவு உங்கள் படைத்தலைவருக்கு இல்லாதிருக்கலாம், அவர் சிறை செய்திருக்கலாமே என்று வினவினாள் தேவி. என் உத்தரவில்லாமல் யாரையும் யாரும் சிறை செய்ய முடியாது, அவர்கள் ஒற்றர்களாய் இருந்தால் ஒழிய என்ற இளவரசனின் குரல் உறுதியுடன் ஒலித்தது. சாளுக்கிய வீரர்கள் ஒற்றர் படையைச் சேர்ந்தவர்கள் அல்லவா என்று விஷமமாக கேட்டாள் தேவி. நீ கூட எதிரியின் மகள்தான், அதுவும் எங்களை முறியடித்த எதிரியின் மகள். உன்னை சிறை செய்து விட்டோமா? நான் பெண், அதனால் சிறை செய்யவில்லை. ஆண் எதிரியை விட பெண் எதிரிதான் அபாயம். உண்மையில் சிறை செய்வதானால் உன்னைத்தான் சிறை செய்ய வேண்டும். அதுதான் ஏற்கனவே சிறை செய்து விட்டீர்களே. நானா? ஆம். எப்படி? இதை கேட்ட ரங்கப்பதாகா தேவி மட்டுமின்றி மைவிழியும் சேர்த்து நகைந்தாள். அந்த நகைப்பின் உள்ளத்தை உள் அர்த்தத்தையும் புரிந்து கொண்ட rajasimhan மிகுந்த சங்கடப்பட்டு அந்த அறையை விட்டு சரையல் என்று வெளியேறினான். அறைக்கு வெளியே சென்றதும் காவலன் ஒருவனை விட்டு பலபத்ரவர்மனை அழைத்து வரச் சொன்ன பல்லவ இளவல் ரங்கப்பதாகாதேவி புறப்படுவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்யும்படி உத்தரவிட்டான். அவன் சென்றபின் அறைக்குள் தனித்து விடப்பட்ட மங்கையர் இருவரும் ஒருவரையொருவர் உற்று நோக்கிக் கொண்டு சற்று நேரம் மௌனமாயிருந்தனர். உற்ற சகோதரிகள் போல் ஒன்றுவிட்ட அவ்விருவரும் கூட பிரிவு மிகவும் கஷ்டமாகத்தான் இருந்தபடியால் இருவரும் தங்கள் மார்புகள் ஏறி இறங்க பெருமூச்சு விட்டனர். வருகிறேன் மைவிழி என்று கடைசியில் விடைபெறும் சொற்களை உதிர்த்த ரங்கப்பதாகாதேவியின் குரலில் பெரும் வேதனை இருந்தது நன்றாக தெரிந்தது இந்திரவர்மன் மகளுக்கு. அந்த வேதனையின் காரணத்தை புரிந்து கொண்ட மைவிழி, கவலைப்படாமல் போய் வா அக்கா, நான் சத்தியத்தை மறக்க மாட்டேன் என்றாள். ரங்கப்பதாகாதேவியின் விழிகள் அவளை நிர்மலமாக பார்த்தன. நீ எண்ணும் கவலை எனக்கில்லை மைவிழி. அவருடைய பிற்காலத்தில் சிறப்பில் வீரத்தின் விளிம்பில் எனக்குள்ள அக்கறை உனக்கும் உண்டு என்பது எனக்கு தெரியும். உன்னை பிரிவதே எனக்கு கஷ்டமாயிருக்கிறது என்று கூறிய ரங்கப்பதாகா தேவி மைவிழியை அணைத்துக் கொண்டாள். அக்கா, மீண்டும் என் புத்தியை நான் காட்டிவிட்டேன் என்று சொன்னாள் மைவிழி வருத்தத்துடன். மைவிழி, ஏன் அக்கா எப்பொழுதும் உன்னை குறைத்து பேசாதே. இருப்பதைத்தானே சொன்னேன் அக்கா. எல்லோருக்கும் உணர்ச்சிகள் இருக்கத்தான் செய்கிறது. அதை எல்லோரும் தான் வெளியே காட்டிக் கொள்கிறார்கள். அதனால் என்ன தவறு? கபடமுள்ளவர்களால் உள்ளத்து உணர்ச்சிகளை மறைக்க முடிகிறது. நீ வெளுத்தவள், உன்னால் மறைக்க முடியவில்லை. இதுதான் உண்மை மைவிழி. நீ எதை சொன்னாலும் உன்னிடம் உள்ள அன்பு எனக்கு மாறாது.
அப்படி மாறினால் மாறினால் ஒரே ஒருவரை கட்டிக்கொள்ளும் நாம் இருவரும் வாழ்க்கையை எப்படி இன்பமாக நடத்த முடியும்? இப்படி கூறிய ரங்கப்பதாகா தேவளை மீண்டும் ஒருமுறை அணைத்துவிட்டு அவளுடன் அறையை விட்டு வெளியேறினாள். அடுத்த வினாடி முதல் புறப்படுவதற்கான சகல ஏற்பாடுகளையும் செய்து கொண்ட ரங்கப்பதாகா தேவி பரமேஸ்வரவர்மனிடமிருந்தும் மற்றவர்களிடம் விடைபெற்றுக் கொண்டு தனது தந்தையின் பாசறை இருக்கும் இடம் நோக்கி கிளம்பினாள். அவளுக்கும் பரமேஸ்வரவர்மன் மிகுந்த வருத்தத்துடனேயே விடை கொடுத்தான். கங்கன் செல்வமே, என்னை மரணத்திலிருந்து மீட்டதை என்றும் மறக்க மாட்டேன் என்று சொல் உன் தந்தையிடம். வெகு சீக்கிரம் உன்னை மீண்டும் காஞ்சியில் எதிர்பார்க்கிறேன். அதாவது சுதந்திர காஞ்சியில், சாளுக்கியர் பிடியிலிருந்து மீண்ட காஞ்சியில், பல்லவ காஞ்சியில் எதிர்பார்க்கிறேன் என்று கூறினான் பல்லவ மன்னன் தேவியை நோக்கி. தேவி அவனுக்கு பதில் ஏதும் சொல்லாமலேயே வணங்கிவிட்டு விடைபெற்றுக் கொண்டு அந்த அறையிலிருந்து வெளியேறினாள். மாளிகை வாயிலில் அவள் ரதம் தயாராக இருந்தது. சாளுக்கிய காவலரும் ரதத்தை சூழ்ந்து நின்றனர். ரதத்தில் ஏறிய ரங்கப்பதாகா தேவி புறவிகளின் கடிவாளத்தை தானேயே கையில் ஏந்திக் கொண்டு தன்னை அனுப்ப காத்திருந்த பல்லவ இளவலிடமும் மைவிழியிடமும் விடைபெற்றுக் கொண்டாள். அவள் புறப்படும் முன்பு ஒரு கேள்வி மட்டும் கேட்டான் பல்லவ இளவல். நீ ஏதோ என் திட்டத்திற்கு மாற்று திட்டம் தயாரித்திருப்பதாக கூறினாயே, அது என்ன திட்டம் என்று கூறமாட்டாயா என்று. கூறுவதற்கில்லை என்று தேவியின் குரல் உறுதியாயிருந்தாலும் அவள் இளநகை கூடவே செய்தாள். என்னிடமிருந்தும் ரகசியமா என்றான் இளவல். நீங்கள் எதிரி அல்லவா? யாருக்கு? என் தந்தைக்கு. அதனால் திட்டத்தை சொல்லுவதற்கில்லை என்று கூறிய ரங்கப்பதாகா தேவி கடிவாளத்தை இருமுறை இழுக்க புறவிகள் அமர்ந்தன. அந்த ரதம் போவதை நின்ற இடத்திலிருந்து கண்ணுக்கு மறையும் வரை பார்த்து கொண்டே நின்றான் பல்லவ இளவல். அவன் இதயம் அவள் பிரிவால் துன்பத்தின் எல்லையை அடைந்து உருண்டவை சக்கரத்தின் சக்கரங்கள் அல்ல, ரதத்தினுடைய சக்கரங்கள் மட்டுமல்ல, தனது உணர்ச்சிகளும் என்பதை புரிந்து கொண்ட பல்லவ இளவலின் துயரம் தோய்ந்த கண்களை மைவிழி திருப்பினாள். அவன் முகத்தில் தோய்ந்து கிடந்த துயரத்தைக் கண்ட மைவிழி, ஐயோ பாவம் என்று கூறிவிட்டு ஏளனம் கலந்த பார்வையொன்றை அவன் மீது வீசிவிட்டு விடுவிடு என்று மாளிகைக்குள் சென்றும் விட்டாள். அவள் சொற்களையும் ஏளனத்தையும் கவனித்த பல்லவ இளவல், இதென்னடா சங்கடம் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு அவளை தொடர்ந்து மாளிகைக்குள் நுழைந்தான். அவளுடைய மனதில் போராட்டங்களும் பல விளைந்து கொண்டுதான் இருந்தன.
அவன் மனதில் மட்டுமென்ன, ரதத்தை செலுத்தி தந்தையின் பாசறையை நோக்கிச் சென்ற ரங்கப்பதாகா தேவியின் இதயத்திலும் போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருந்தன. தான் காஞ்சியை விட்டு புறப்பட்டு சில தினங்களே ஆகியிருந்தாலும் அது தந்தையின் காதுக்கு எட்டி இருக்கும் என்பதில் அவளுக்கு சிறிதுமே சந்தேகமில்லை. தவிர தனக்கும் பல்லவ இளவலுக்கும் ஏற்பட்டுள்ள உறவும் ஓரளவு அவருக்கு தெரிந்திருக்கும் என்பதையும் அவள் உணர்ந்தே இருந்தாள். யார் அவருக்கு இந்த செய்திகளை சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் கங்க நாட்டு ஒற்றர்கள் மூலம் அவர் விவரங்களை புரிந்து கொண்டிருப்பார் என்ற விஷயம் அவளுக்கு நன்றாக தெரிந்திருந்ததால் தன்னை என்ன கேட்பாரோ ஏது கேட்பாரோ என்ற அச்சம் ஓரளவு அவள் இதயத்தைச் சூழ்ந்து கிடந்தது. தவிர தான் விழுந்தைக்கு வந்ததும் நேராக தனது பாசறைக்கு வராது எதிரியின் மாளிகையில் தங்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டால் என்ன பதில் சொல்வது என்ற எண்ணமும் அவள் மனதிலிருந்து மனதை நிலையற்று அலைவிட்டுக் கொண்டிருந்தது. இத்தனை நினைப்பிலும் மனப்போராட்டத்திலும் அவள் அக்கம் பக்கத்தில் உள்ள நகர நிலைகளை கவனித்துக் கொண்டே சென்றாள். பல்லவர் படை முதல் நாள் மாலை முறியடிக்கப்பட்டும் மறுநாள் மாலைக்குள் நகரத்தை நிதானத்திற்கு கொண்டு வந்து விட்டதையும் பல்லவ வீரர் காவலிலும் ஓர் ஒழுங்கும் எச்சரிக்கையும் இருந்ததையும் கண்டாள் கங்கன் மகள். சாளுக்கியர் கொடியையும் சாளுக்கிய வீரர் பாதுகாப்பையும் பெற்ற தனது ரதத்தை யாரும் தடை செய்யாமல் போகவிட்டதைக் கண்ட ரங்கப்பதாகா தேவி தான் புறப்படும் செய்தியும் போகும் இடமும் பல்லவ வீரர்களுக்கு முன்பே தெரியப்படுத்தப்பட்டிருப்பதை உணர்ந்து அத்தனை சீக்கிரத்தில் பல்லவர் படைத்தலைவன் செய்தியை எப்படி பரப்பினான் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். அதன்றி சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் பல்லவர்களுக்கு சரியாக ஏற்பட்டால் அவர்களை முறியடிப்பது சுலபமல்ல என்று வாய்விட்டு சொல்லியும் கொண்டாள். பல்லவர் தலைவன் முறியடிக்கப்பட்ட தனது படைகளை ஒரே நாளில் ஓர் ஒழுங்குக்கு கொண்டு வந்து விட்டதிலிருந்து அந்த ஏற்பாடு பல்லவ இளவலின் ஏற்பாடாகத்தான் இருக்கும் என்றும் வெகு சீக்கிரம் விழுந்தை நகர் ஒரு கோட்டையாகிவிடும் என்றும் தீர்மானித்துக் கொண்டாள் ரங்கப்பதாகாதேவி. அப்படி விழுந்தை கோட்டையாகிவிட்டால் அது பல்லவ ராஜ்யத்தின் வடமேற்கு கோடியில் இருப்பதால் அதை வெற்றி கொள்ள தனிப்படையொன்றை விக்ரமாதித்த மகாராஜா அனுப்பும்படி இருக்கும் என்றும், அப்படி அனுப்புவதாயிருந்தால் சாளுக்கியர் பல்லவர் போர் காஞ்சி பகுதியிலிருந்து விழுந்தை பகுதிக்கு மாறும் என்றும் நிர்ணயித்தாள். இத்தகைய ஒரு நிலையில் கங்க நாட்டின் நிலை மிக இக்கட்டானது என்றும் முடிவு செய்து கொண்டாள். உம் இத்தகைய பலவித போராட்டங்களுடன் விழுந்தையிலிருந்து காவிரி சமவெளிக்கரையை நோக்கி ரதத்தை செலுத்திய ரங்கப்பதாகாதேவி இரவு துவங்கிய சமயத்திலேயே சமவெளியை அடைந்தாள். காவிரிக்கரைக்கும் பாசன வாய்க்காலுக்கும் இடையிலிருந்த சமவெளி போர்க்களத்தில் பலவிடங்களில் பந்தங்கள் எரிந்திருந்தன. எரிந்த பந்தங்கள் அளித்த கோரக் காட்சி ரங்கப்பதாகா தேவியின் மனதையும் எரிக்கவே செய்தது. நாலா பக்கங்களிலும் சிதறி கிடந்த பிணங்கள் பார்ப்பதற்கு பயங்கரத்தை அளித்தன.
மார்பில் வேல் பாய்ச்சப்பட்டு குத்தி நின்ற வேலுடன் மல்லாந்து கிடந்த வீரன் ஒருவனின் ஒளியிழந்த கண்கள் வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தன. மார்பின் மூலம் அம்பு ஒன்று முதுகுக்கும் அப்பால் ஊடுருவி விட்டதால் குப்புறக் கிடந்த ஒரு வீரன் மண்ணை கவ்விக்கொண்டு இருந்ததும் முதுகிலிருந்த அம்பு அதைச் சுற்றி பீரிட்டு உறைந்த இரத்தக்கரையும் பார்க்க சகிக்காததாயிருந்தது. வேல் பாய்ந்த காரணத்தினால் விழுந்துவிட்ட புரவி என்று அத்தனை நேரத்திற்கு பிறகும் மாளாமல் கால்களை உடைத்து கொண்டு இம்சைப்பட்டு கொண்டு நகர்ந்து பக்கத்தில் மாண்டு கிடந்த ஒரு புரவியின் உடலில் உராய்ந்து அதை தள்ள முற்பட்டது மிக பரிதாபமாக இருந்தது. காவிரியின் கரை வளைவில் கிடந்த பிணக்குவியல்கள், காயப்பட்டும் மாளாத பல வீரர்களின் முனகல்கள் இத்தனையும் பந்தங்களின் வெளிச்சத்தில் போரின் கோரம் இன்னது என்பதை வலியுறுத்தின. இப்படி பலபடி மாண்டும் மாண்டு கொண்டும் இருந்த வீரர்களையும் புரவிகளையும் ஒரு சீராக ஒதுக்க கங்க நாட்டு வீரர் பலர் கைகளில் பந்தங்களை ஏந்தி முயன்று கொண்டிருந்தனர். அங்கிருந்த கோர நிலையிலிருந்து பல்லவர் சேதம் மிக அதிகம் என்பதை பொது பார்வையிலிருந்தே புரிந்து கொண்டாள் ரங்கப்பதாகாதேவி. இருப்பினும் தங்கள் பக்கத்து சேதமும் சொற்பமில்லை என்பதையும் புரிந்து கொண்டதால் மிகுந்த வேதனையுடனேயே தனது தந்தையின் கூடாரத்தை நோக்கி ரதத்தை செலுத்தினாள். அவள் ரதத்தையும் ரதத்தின் மீதிருந்த கொடியையும் கண்ட கங்க நாட்டு வீரர்கள் அவள் ரதம் செல்வதற்காக அவசரமாக பிணங்களை ஒதுக்கி பாதைக்கு வழிவகுத்தனர். போர்க்களத்தின் ஊடே சென்ற கங்கமன்னன் மகள் மிக நிதானமாகவே ரதத்தை செலுத்தி தனது தந்தை இருந்த கூடாரத்தை நெருங்கினாள். கங்கமன்னனான பூவிக்ரமன் ரதத்திலிருந்து குதித்து தன்னை நோக்கி ஓடி வந்த மகளை ஆர்வத்துடன் தழுவி உச்சி மோந்தான். அப்பொழுதும் தந்தை போர்க்களத்தில் அந்த போர்க்கோலத்தில் இருந்ததை கவனித்த ரங்கப்பதாகா தேவி, இன்னும் போர்க்கவசங்களை களையவில்லையா என்று வினவினாள் அவன் மார்பில் சாய்ந்த வண்ணம். இல்லை மகளே, பல்லவன் படை இன்னும் முழுவதும் முறியடிக்கப்படவில்லை. அவர்கள் இன்னும் விளிந்தையில்தான் இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டான் பூவிக்ரமன். அவள் தலைமயிரை கோதிவிட்டு, அதனால் என்று வினவினாள் ரங்கப்பதாகாதேவி. மீண்டும் அவர்கள் அணிவகுத்து போருக்கு வரலாம். வந்தால் நான் அவர்களை வரவேற்க சித்தமாயிருக்கிறேன் என்றான். அவர்கள் அணிவகுத்து வரப்போவதுமில்லை, நீங்கள் போரிடப் போவதுமில்லை என்றாள் கங்கன் மகள் நிதானமாக. என்ன அத்தனை திட்டமாக சொல்கிறாய் என்று வினவினான் பூவிக்ரமன். உள்ளே வாருங்கள், பேசுவோம் என்று தந்தையை கூடாரத்திற்குள் அழைத்துச் சென்ற ரங்கப்பதாகா தேவி தனது மடியிலிருந்து ஒரு முத்திரை ஓலையை எடுத்து தந்தையிடம் கொடுத்தாள். பூவிக்ரமன் முகத்தில் வியப்பு விரிந்தது. இது என்ன ஓலை என்று வினவினான். பிரித்து பாருங்கள் என்றாள் தேவி.
ஓலையை எடுத்துக்கொண்டு கூடாரத்தின் மூலையில் இருந்து கொண்டிருந்த பந்தத்திடம் சென்று ஓலையின் மீதிருந்த முத்திரையை கூர்ந்து ஒருமுறை கவனித்தான் பூவிக்ரமன். பிறகு முத்திரையை உடைத்து ஓலையை பிரித்து படித்தான். வியப்பு பெரிதும் நிரம்பிய விழிகளை தன் மகளின் மீது திருப்பி, இது பரம விசித்திரமாயிருக்கிறது மகளே என்று கூறவும் செய்தான். ஆம் என்றாள் தேவி. சாளுக்கியர் போர் மந்திரி பல்லவனோடு போரிடும்படி ஓலை அனுப்புகிறார். போரை நிறுத்தும்படி விக்ரமாதித்த மன்னர் ஓலை அனுப்புகிறார் என்றான் பூவிக்ரமன். ஆம், அந்த ஓலையையும் தங்கள் மகளின் மூலம் கொடுத்தனுப்பியிருக்கிறார் என்று சுட்டிக்காட்டினாள் தேவி. அதைத்தானே கேட்கிறேன், நீ எப்படி இதில் சம்பந்தப்பட்டாய் என்று வினவினான். சம்பந்தப்பட்ட விவரங்களை கூறினாள் தேவி. அத்துடன் நிற்கவில்லை, மேற்கொண்டு தான் தயாரித்துள்ள திட்டத்தையும் கூறினாள் தந்தையிடம். அவள் கூறிய விவரங்களையும் வகுத்துள்ள திட்டங்களையும் கேட்ட பூவிக்ரமன் விவரிக்க இயலாத வியப்பை அடைந்து நின்றான் பல வினாடிகள். பிரமித்தது அவன் மட்டுமல்ல, காவிரி சமவெளியை நோக்கிய மறுநாள் புரவியில் வந்த பல்லவ இளவலும் பிரமிப்பை அடைந்தான். தன் திட்டத்தில் ஒன்றை ரங்கபதாகா தேவி தவிடு பொடியாக்கிவிட்டதை உணர்ந்தான் பல்லவ இளவல்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.